பண்ணாரி அம்மன் வேளாண்மை நிலையம், ஈரோடு மாவட்டம் பவானி வட்டம் ORICHERI கிளையின் சார்பாகவும் THULIR ORGANIC VIVASAYAM என்கின்ற யூடியூப் சேனல் சார்பாகவும் அனைத்து விவசாயிகளுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய பெயர் செந்தில்குமார். என்னுடைய அலைபேசி 95 66 83 55 99. உங்களுடைய காடு வந்து ரொம்ப இறுக்கமாக, மண் ரொம்ப டைட்டாக இருக்கு ஒன்று. ரெண்டாவது, ஒரு பயிர் வச்சோம் அப்படின்னா பயிர் வளர மாட்டேங்குது, வேறு வச்சது வச்ச மாதிரியே இருக்குது, வேர் வந்து மண்ணில் ஓட மாட்டேங்குது. மூணாவது, தண்ணி கொடுத்தோம்னா தண்ணி மண்ணுக்குள்ள இறங்க மாட்டேங்குது, வாட்டமாக இருக்கிறதுக்கு அடிச்சிட்டு போகுது. தண்ணி பற்றாக்குறையாக இருக்கும்போது இன்னும் சிக்கலை உண்டு பண்ணுது. இந்த பிரச்சனையெல்லாம் நம்ம போக்கணும் அப்படின்னா இதுக்கு முன்னாடி நம்ம சொல்லியிருக்கிறோம், ஹியூமிக் வந்து கொடுத்தீங்கன்னா டைட்டாக இருக்கிற மண்ணை வந்து லூஸ் பண்ணிவிடும். லூஸ் பண்ணி விட்டிங்கன்னா இந்த பிரச்சனை, அதாவது வேர் நல்லா ஓடும், மண்ணில் நல்லா இறங்கும் தண்ணி, அப்போது மண் வந்து லூஸ் ஆகும் அப்படின்னு நம்ம முன்னாடியே சொல்லியிருந்தோம். இன்னொரு சுலபமான முறையை நம்ம பண்ணலாம். அது என்ன முறை அப்படின்னா, மண்புழுக்களை உங்கள் செடிக்கு பக்கத்தில் கொண்டு வரணும். அது எப்படி செடிக்கு பக்கத்தில் மண்புழுவை கொண்டு வர்றது அப்படி? இந்த மண்புழுக்களுக்கு பிடித்தமான ஒரு வாசனை இருக்கு. அது என்ன வாசனை அப்படின்னா, கடலை புண்ணாக்க நீங்கள் ஒரு 2 நாளைக்கு நல்லா புளிக்க வச்சு செடிகளுக்கு பக்கமாக வர்ற மாதிரி ஊற்றி விட்டாலும் சரி, சொட்டு நீரில் விட்டீங்கனாலும் சரி, பக்கத்தை வயலில் மண்புழுக்கள் அதை சுற்றி எவ்வளவு தூரத்தில் இருக்குதோ அத்தனையும் அந்த செடிக்கு பக்கத்தில் வந்துடும். செடிக்கு பக்கத்தில் வந்த மண்புழுக்கள் அந்த புண்ணாக்கு கரைசலோட சாப்பிட ஆரம்பிக்கும். அப்படி மண்ணை புரட்டும் போது உங்கள் மண்ணு வந்து நல்லா இலக்கம் கொடுக்கும், நல்லா லூஸ் ஆகும். ஒரு நாளைக்கு ஒரு மண்புழு வந்து 54 முறை மண்ணை புரட்டும். அப்போ அந்த செடிக்கு பக்கத்தில் மண்ணை புரட்டும் போது மண்ணு மண்ணும் பிரிய ஆரம்பிக்கும். அப்போ மண் டைட்டாக இருக்கிற மண் வந்து லூஸாக ஆகும். லூஸாக இருக்கும்போது சுலபமாக வேர் வந்து அதிக தூரம் பயணிக்கும். அப்போ அதிகப்படியான சத்துக்களை எடுக்கும். கொஞ்சமாக தண்ணி மண்ணில் விழுந்தாலும் அந்த தண்ணி வந்து முழுமையாக மண்ணில் இறங்க ஆரம்பிக்கும். காரணம் என்ன அப்படின்னா, மண் வந்து லூஸாக பொறு பொறுன்னு இருக்கிறதுனால அப்படியே கீழே இறங்கிரும். டைட்டாக இருந்ததுன்னா காரவாசல் மாதிரி பக்கமாக அடிச்சுட்டு போயிடும். இப்போ மண்புழுக்களை கொண்டு வரதுக்கு சுலபமான வழி என்ன அப்படின்னா, ஒரு 200 லிட்டர் பேரலை எடுத்துக்கோங்க. அதில் ஒரு 5 கிலோ கடலை புண்ணாக்க போட்டுக்குங்க. நல்லா புளிக்க வைங்க. 24 மணி நேரத்துக்கு மேலே 48 மணி நேரத்துக்கு உள்ள அது வந்து புளிக்க ஆரம்பிச்சிடும். ரொம்ப நாள் தள்ளி போக வேண்டாம், 48 மணி நேரத்துக்கு மேலே போக வேண்டாம். அப்போ நல்லா புளிச்சதுக்கு அப்புறமா அதை வந்து ஒரு வேட்டியிலையோ அல்லது கொசு வலையிலையோ அல்லது இந்த மாதிரி வடிகட்டி வலை இருக்கு, இதில் நல்லா வடித்து நீங்கள் சொட்டு நீர் வழியாக அந்த எசன்ஸ் சைலத்தை மட்டும் அந்த தண்ணியை மட்டும் விட்டீங்கன்னா போதும், அது மண்ணுக்கு போய் ஒரு புளிச்ச வாசத்தை உண்டு பண்ணும். அது மண்புழுக்களை கவர்ந்து இழுத்து உங்கள் செடிக்கு பக்கத்துலேயே கொண்டு வந்துடும். செடிக்கு பக்கத்தில் கொண்டு வந்தோடனே மண்ணை புரட்ட ஆரம்பிச்சிடும், மண் லூஸ் ஆயிரும். இதை வந்து நீங்கள் ஒரு வாரத்தில் கண் கூட பார்க்க முடியும். சாயந்தர நேரம் பார்த்தீங்கன்னா மண்ணை வந்து மேலே மேலே தூக்கி விட்டுருக்கும். இந்த கடலப்புண்ணாக்கு தண்ணி விட்டு பார்த்தீங்கன்னாவே தெரியும், மண்ணை தூக்கி விட்டுச்சுனாவே அந்த இடத்துல மண்புழுக்கள் வந்துருச்சுன்னு அர்த்தம். ஒருவேளை நான் சொட்டு நீர் இல்லை அப்படின்னா அப்படியே 200 லிட்டர் பேரில் ஒரு சின்ன பைப்பு மாதிரி வச்சு ஆனால் வாய்க்காலில் தண்ணியை திறந்து விட்டுட்டிங்கன்னா அப்படியே தண்ணி காடு ஃபுல்லாக போக ஆரம்பிக்கும். அங்கங்கே மண்புழுக்கள் வர ஆரம்பிச்சிரும். இது ஒரு சுலபமான முறை. 200 லிட்டர் பேரல் எடுக்கிறீங்க, 5 கிலோ கடலை புண்ணாக்கு போடுறீங்க, ஒரு 2 நாள் புளிக்க வைக்கிறீங்க, காட்டுக்குள்ளே விட்டீங்கன்னா போதும், ஆட்டோமேட்டிக்காக மண்புழுக்கள் உள்ளே வர ஆரம்பிச்சிரும், பெருகவும் ஆரம்பிக்கும். இதை வந்து நீங்கள் 15 நாள் 20 நாளைக்கு ஒரு டைம் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா மண் நல்லா இலக்கமாயிக்கும். நல்ல நுண்ணூட்டச்சத்துக்கள் 16 வகையான நுண்ணூட்டச்சத்துக்கள் அந்த மண்புழுக்கள் சாப்பிட்டு வெளியேற கழிவுகளில் இருக்கும். ஒரு நாளைக்கு 54 தடவை மண்ணை புரட்ட ஆரம்பிச்சிடும் மண்புழுக்கள். அதனால இந்த மாதிரி முறைகளை பயன்படுத்தி ஒரு நல்ல லாபத்தை விவசாயத்தில் நீங்கள் எடுக்க வேணும் அப்படிங்கிறதா எங்களுடைய நோக்கம். மூழ்காமல் முத்தில்லை, வெட்டாமல் தங்கமில்லை, தட்டாமல் உதவி இல்லை. தட்டுங்கள் விவசாயிகளை, உங்களுக்காக எப்போதும் உதவ காத்திருக்கிறது பண்ணாரி அம்மன் வேளாண்மை நிலையம் ORICHERI கிளை. மாறுவோம், மாற்றுவோம் இயற்கைக்கு. நன்றி.